இறங்கி அடிக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தமிழக பயணத்தை ரத்து செய்துவிட்டு போன அமித்ஷா, அதிர்ச்சியில் பாஜக. இது பற்றிய முழு விவரத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம். 19ஆம் தேதி அன்று தமிழகத்தில் லோக்சபா தேர்தல் நடைபெற இருக்கு. அதன்படி தமிழகத்தில் மொத்தம் இருக்கக்கூடிய 39 தொகுதிகளில் 19 தொகுதிகளில் பாஜக போட்டியிடுறாங்க. மீதம் இருக்கக்கூடிய 20 தொகுதிகள் பாஜக கூட்டணி கட்சிகளுக்கு வழங்கப்பட்டிருக்கு. பாமகவுக்கு ஒரு 10 இடங்கள், ஜி.கே. வாசனுடைய தமிழ் மாநில காங்கிரஸுக்கு 3 இடங்கள், டிடிவி தினகரனுடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு 2 இடங்கள் வழங்கப்பட்டிருக்கு. இது தவிர முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுடைய அணி, பெரம்பலூர் அமைச்சர் பாரிவேந்தர் அவர்களுடைய ஐஜிகே அவங்களுக்கு, அதுமாதிரி ஏசி சண்முகம் அவர்களுடைய புதிய நீதி கட்சி, இந்த கட்சிகள் எல்லாத்துக்கும் தலா ஒரு இடங்கள் வந்து ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. இந்நிலையில் தமிழகத்தில் பாஜக மற்றும் கூட்டணி கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து பிரதமர் மோடி அவர்கள் பிரச்சாரம் மேற்கொண்டாங்க. இதன் தொடர்ச்சியாக தமிழகத்தில் பாஜக மற்றும் கூட்டணி கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து மத்திய உள்துறை அமைச்சர் அவர்கள் பிரச்சாரம் செய்ய இருக்கிறதா அறிவிக்கப்பட்டது. அதன்படி நாளை மற்றும் நாளை மறுநாள் அப்படின்னு 2 நாட்கள் தமிழகத்தில் அமித்ஷா அவர்கள் வந்து பிரச்சாரம் செய்ய இருக்கிறதா கூறப்பட்டது. நாளைய தினம் வந்து பார்த்திங்கன்னா மதுரை, தேனி, சிவகங்கை இங்கெல்லாம் வந்து பிரச்சாரம் வந்து மேற்கொள்ள இருக்கிறதாகவும், அடுத்த நாள் வந்து கன்னியாகுமரியில் பாஜக வேட்பாளரான முன்னாள் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களை ஆதரித்து பிரச்சாரம் செய்கிறதாகவும் அறிவிக்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை பாஜகவினர் தீவிரமாக செஞ்சுட்டு வந்தாங்க. திடீர்னு அமித்ஷா அவர்களுடைய 2 நாள் தமிழக சுற்றுப்பயணம் வந்து ரத்து செய்யப்பட்டது. தவிர்க்க முடியாத காரணங்களால் அவருடைய பிரச்சாரத்தில் வந்து சில விஷயங்கள் வந்து சரியாக வரல அப்படிங்கிற மாதிரி கூறப்பட்டது. இதன் மூலம் நாளை தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா அமித்ஷா அவர்களை வரவேற்க பிரச்சார திட்டங்கள் வந்து எல்லாம் ரத்து செய்யப்பட்டிருக்கு. தமிழகத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பாஜக தலைவர் மற்றும் பாஜகவினருக்கு இது வந்து மிகுந்த அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்குன்னு தான் சொல்லணும். இதற்கிடையில் மற்றொரு புறம் தமிழகம் முழுவதும் சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வரக்கூடிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சற்றும் ஓய்வு இல்லாமல் திமுகவினுடைய கூட்டணி கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்டு வர்றாங்க. குறிப்பாக தினமும் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பொதுக்கூட்டத்தில் கலந்துட்டு பேசிட்டு வர்றாங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொள்ளக்கூடிய அந்த பொதுக்கூட்டங்களில் லட்சக்கணக்கான பொதுமக்கள் கூடி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கும் திமுகவிற்கும் ஆதரவு தெரிவிச்சுட்டு வர்றாங்க. இப்படிப்பட்ட சூழலில் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்த வாரம் தமிழகத்துக்கு வந்து பிரதமர் மோடி அவர்கள் 4 நாட்கள் தங்கியிருந்து தமிழகத்தில் பிரச்சாரம் மேற்கொள்கிறாங்கங்கிற தகவல். அதுக்கு முன்னதாக அமித்ஷா அவர்கள் 2 நாள் சுற்றுப்பயணமாக தமிழகத்துக்கு வந்து பிரச்சாரம் மேற்கொள்வதாக அறிவிப்பு வெளியான நிலையில் அவருடைய பயணம் வந்து இப்போ ரத்தாக இருக்கிறது தமிழக பாஜகவிற்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஒருபுறம் திமுக சார்பில் முதலமைச்சர் உட்பட பல்வேறு அமைச்சர்களும் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய நிலையில் இப்போ 2 நாள் சுற்றுப்பயணமாக பாஜக சார்பில் பிரச்சாரத்தில் ஈடுபட இருந்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுடைய பயணம் திடீர்னு ரத்து செய்யப்பட்டிருக்கிறது பற்றின இந்த தகவல் பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. மேலும் இந்த எலெக்ஷனில் யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் எல்லாத்தையும் மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மேலும் அடுத்தடுத்து அப்டேட்ஸ்லாம் நம்ம கண்டிப்பாக சந்திப்போம். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.